அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சின்ன ஒரு பதிவு தான், பார்த்துட்டு போங்க. முக்கியமான விஷயங்கள் 10 விஷயங்களை ரமலானில் செய்வேன் என்று உறுதி செய்து கொள்ளுங்கள். முதலாவது, இந்த ரமலானில், ரமலானுடைய காலத்தில் 30 நோன்புகளையும் நான் நோட்பேன். சின்ன சின்ன காரணத்துக்காக வேண்டி, சின்ன சின்ன நோய்களுக்காக வேண்டி விடாமல் 30 நோன்பையும் நோட்பேன் என்று உறுதி செய்து கொள்ளுங்கள். இரண்டாவது, இந்த ரமலானில் 30 தராவிகளையும் தொழுவேன். 1-2 நாள் தராவிகளை தொழுது விடாமல் 30 தராவிகளையும் தொழுவேன் என்று உறுதி செய்து கொள்ளுங்கள். மூன்றாவது, இந்த ரமலானில் ஐநேர தொழுகைகளையும் பேணுதலா தொழுவேன், தொழுகையோடு நான் தொடர்பு கொள்வேன் என்று உறுதி செய்து கொள்ளுங்கள். நான்காவது, யார் மீது ஜகாத் கடமையாக இருக்கிறதோ அவரு இந்த ரமலானில் நான் ஜக்காத்துகளை கொடுப்பேன், என் மீது இருக்கக்கூடிய கடமையான இந்த ஜக்காத்தை நான் முடித்துக் கொள்வேன் என்று உறுதி செய்து கொள்ளுங்கள். ஐந்தாவது, இந்த ரமலானுடைய காலத்தில் சஹர் செய்வதற்கு முன் குறைந்த பட்சம் 2 ரகாத்தாக சரி நான் தஹஜ்ஜுடைய தொழுகையை தொழுவேன் என்று நியத்து வைத்துக் கொள்ளுங்கள். ஆறாவது, இந்த ரமலானுடைய காலத்தில் யாரையும் புண்படுத்த மாட்டேன், யாரோடும் கோபப்பட மாட்டேன், யாருக்கும் ஏச மாட்டேன், பாவமான காரியங்களை நோன்பை வைத்துக் கொண்டு செய்ய மாட்டேன் என்று உறுதி செய்து கொள்ளுங்கள். ஏழாவது, இந்த ரமலானுடைய காலத்தில் நோன்பு நூற்று கொண்டு இரவு பகலாக குர்ஆனோடு தொடர்பு கொள்வேன். இந்த ரமலான் முடிவடைவதற்கு முன்னால் ஒரு குர்ஆன், 2 குர்ஆன் அல்லது 3 குர்ஆன் சரி குறைந்த பட்சம் ஓதி முடிப்பேன் என்று நியத்து வைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா அந்த நியத்தை கபூலாக்கி வைப்பானாக. இன்ஷா அல்லாஹ் கட்டாயமாக செய்து கொள்வோம். எட்டாவது, முக்கியமாக ஆண்கள் பள்ளியோடு தொடர்பு கொள்வோம், பள்ளியோடு தொடர்பு கொள்வோம் என்று நியத்து வைத்துக் கொள்ளுங்கள். ஒன்பதாவது, கஷ்டமானவர்களுக்கு, இயலாதவர்களுக்கு, வசதி இல்லாதவர்களுக்கு உதவி செய்வேன். என்னிடத்தில் என்ன இருக்குதோ அதை கொண்டு யாருக்காவது சரி கஷ்டவாளிகளுக்கு நோன்பு திறக்க வைப்பேன் என்று நியத்து வைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ் தாலா அந்த நியத்தையும் கபூலாக்கி வைப்பானாக. அடுத்தது பத்தாவது முக்கியமான விஷயம் இதுதான். பத்தாவது, இந்த ரமலான் முடிவடைந்தாலும் இருக்கக்கூடிய 11 மாதங்களில் நாம் ரமலானில் என்ன அமட்கள் செய்தோமோ அந்த அமட்களை இந்த மாதங்களில் நான் செய்வேன், தொடர்ச்சியாக நான் பின்தொடர்வேன் என்று உறுதிமொழிய நீயத்தை வைத்துக் கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா இந்த அமட்களை செய்யக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்கி வைப்பானாக. நீயத்தை வைத்துக் கொள்ளுங்க, முயற்சி செய்யுங்க. அல்லாஹு தாலா அந்த நீயத்துக்கும் அந்த முயற்சியையும் அல்லாஹ் வீணாக்க மாட்டான். அடுத்தது, நிறைய முக்கியமான விஷயங்கள் ரமலானுடைய சட்ட திட்டங்கள் என்னுடைய வீடியோக்கள் மூலம் சுருக்கமான பதிவு மூலமாக போட்டிருக்கிறேன். கட்டாயமா பார்த்துக்கோங்க. கட்டாயம் இந்த வீடியோ பார்த்து நீங்களும் பயன் பெறுவதோட நீங்க மற்றவர்களுக்கும் உங்களோட குடும்பத்துக்கும் தெரிந்தவர்களுக்கும் அனுப்பி அந்த நன்மையை அடைந்து கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா நம்ம துணை பேர்களுடைய வாழ்க்கையையும் நசீபாக்கி சீராக்கி பரக்கத்தாக்கி வைப்பானாக.